மதுரை மருத்துவக் கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ள வாக்கு பெட்டிகளை கண்காணிக்கும் சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்யவில்லை என பாரதிய ஜனதா கட்சியின் மாநகர் மாவட்ட தலைவர், மதுரை பாராளுமன்ற பொறுப்பாளர் மகா சுசீந்திரன் அவர்களின் பரபரப்பு பேட்டி. இரண்டு மணி நேரம் சிசிடிவி வேலை செய்யவில்லை என்ற குளறுபடி காரணமாக மாவட்ட ஆட்சித் தலைவரும் மாவட்ட கண்காணிப்பாளர் எழுத்துப்பூர்வமாக பதில் அளிக்க பாஜக கோரிக்கை. Tamilan Express News செய்திகளுக்காக மதுரையிலிருந்து பாஸ்கரன்.
மதுரையிலிருந்து மகா சுசீந்திரன், பாரதிய ஜனதா கட்சியுடைய பவர் ஏசன், மதுரை மாநகர் மாவட்ட தலைவர். மதுரை பாராளுமன்ற வேட்பாளர்களுக்கான வாக்குப்பதிவு நிறைவேற்று மதுரை மருத்துவக் கல்லூரியிலே அத்தனை வாக்காளருடைய வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பு பெட்டகத்தில் வைக்கப்பட்டு சிசிடி கேமரா மூலமாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு அரசியல் கட்சி பிரதிநிதிகளுக்கும் அங்கே ஐடி கார்டு கொடுத்து அந்த சிசிடி கேமராவை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சூழல் நடந்திருக்கின்றது. ஆனால் மர்மமான முறையில் இன்றைய தினம் கடந்த ஆறு மணியிலிருந்து இரவு இன்று மாலை ஆறு மணியிலிருந்து தற்பொழுது வரை சிசிடி கேமராக்கள் ஒர்க் ஆகாமல் இப்பொழுதுதான் நாம் பணி செய்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஆறு கேமரா இன்னும் ஆறு கேமரா முழுமையாக ஒர்க் ஆகவில்லை. இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதற்கான விளக்கம் கூறுவார்கள் என்று எதிர்பார்த்து இங்கே வந்து வருகை புரிந்திருக்கின்றோம். இங்கே ஒரு ஆள் இல்லாத ஒரு சூழலிலே, ஒரு அலாட் இல்லாத ஒரு சூழல் நீடித்துக் கொண்டிருக்கின்றது. இதை உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிகளும் உடனடியாக இதுக்கான விளக்கம் சொல்ல வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியுடைய பவர் ஏஜென்ட் என்ற முறையில, மாவட்ட தலைவர் என்ற முறையில, பாராளுமன்றத்துடைய பொறுப்பாளர் என்ற முறையில சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று இது மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது உடனடியாக துறை சார்ந்த அதிகாரிகள்லாம் மதுரை மருத்துவக் கல்லூரிக்கு வருகை புரிந்து எங்களுக்கு இதுக்கான விளக்கத்தை கூறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது அசால்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. ஒட்டுமொத்த மதுரை மக்களின் பிரதிபலனாக, மதுரை மக்களின் வேண்டுதலாக அவர்கள் வைக்கப்பட்டிருக்கின்ற வாக்கு இருக்கக்கூடிய இடம் இது அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது என்பது பாரதிய ஜனதா கட்சியுடைய நிலைப்பாடு. உடனடியாக வருகை புரிந்து இதற்கான காரணங்களை எங்களுக்கு கூற வேண்டும் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம்.